ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் முருகன் அருள்நிலையில் சிவ தத்துவம் கூறுவது, வயதிற்கும் நல்வார்த்தைக்கும் வணங்கி செல், அதன் சக்தி பிற்காலத்தில் இறைவனே உன் உள் அமர்வான் என்று சொல்லப்படுகின்றன. மற்றும் வயதிற்கும் நல்வார்த்தைக்கும் வணங்காதவர்களிடமிருந்து இறைவன் விலகி செல்வான். பிற்காலத்தில் அந்த இடத்தை தேவையற்ற அமானுஷ சக்திகள் ஆட்கொள்ளும். அதனால் நாம் தேர்ந்தெடுக்கும் பாதை சரியாக இருந்தால் யாருக்கும் பயந்து வாழ வேண்டிய அவசியமில்லை, இறைவனைத் தவிர. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.